சட்டுனு ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும். காலை நேரங்களில் எதுவுமே சாப்பிட்றதுக்கு இல்லை, இட்லி தோசை மாவும் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க நேரத்தில் கலத்தப்பத்தை இந்த மாதிரி ஒரு சுலபமான முறையில் செய்து பாருங்கள். இவ்வளவு நாள் இதை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். Welcome to Salha's kitchen. வாங்க இப்போ இந்த கலத்தப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக நான் ஒன்றரை கப் அளவுக்கு இந்த மாதிரி பச்சரிசி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பச்சரிசி இல்லை அப்படின்னா பாசுமதி ரைஸில் செய்யலாம். இது ரெண்டுலேயும் செய்யும்போது தான் முழுமையான டேஸ்ட் இருக்கும். அது ஒரு நாலு மணி நேரம் நல்லா தண்ணியில் கழுவுனதுக்கப்புறம் ஊற வச்சு எடுத்துட்டேன். கண்டிப்பாக நாலு மணி நேரம் அரிசி வந்து ஊறி இருக்கணும். அந்த அரிசியை வந்து இப்போது ஒரு மிக்சி ஜாருக்கு நான் மாற்றிக்கிட்டேன். இப்போ நம்ம வாசத்துக்காக மூணு நாலு ஏலக்காய் சேர்த்துக்கிட்டேன். இந்த இடத்துல நீங்கள் ஒரிஜினல் கலத்தப்பம் அப்படின்னா ஜீரகம் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கணும், கால் டீஸ்பூன் அளவு. இப்போ ஒன்றரை கப்பு ரைஸ் எடுத்திருந்தேன். ஒரு கப் அளவு தண்ணி சரியாக இருக்கும். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வரணும். இந்த மாதிரி கொஞ்சம் கூட கொரகொரப்பு இருக்கக்கூடாது. இப்போது அதே மிக்சி ஜாரில் கல் மண் எதுவுமே இல்லாததுனால இதிலிருந்து நான் ஒரு கப்பு அளவு சேர்த்துக்கிட்டேன். ஒருவேளை கல் மண் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து தனியாக பாகு காய்ச்சி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, அரை ஸ்பூன் வரைக்கும் நம்ம பேக்கிங் பவுட்ரு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம இட்லிக்கு போடக்கூடிய பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அடிச்சிட்டு வந்தோடனே இந்த அளவுக்கு நல்லா தண்ணி மாதிரி இருக்கும். பயப்படவே வேண்டாம், இப்படி தான் இருக்கும் இதோட பக்குவம். இந்த இடத்துல வந்து நீங்கள் தேங்காய் இருந்துச்சுன்னா ஊற்றிக்கலாம். நான் வந்து நெய் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நாலு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா தேங்காய் வந்து நல்லா நெத்துக்காயாக இருக்கணும். அந்த தேங்காய் துண்டுங்களை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு நெய்யில் பொரித்து விட்டுக்கோங்க. தேங்காய் பொரித்து எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். நான் வெங்காயத்துக்கு பதிலாக பாதாம் வந்து சேர்த்துக்கிறேன். எனக்கு வெங்காயம் பிடிக்கல. ஒரிஜினல் கலத்தப்பத்தில் வெங்காயம் வந்து நல்லா முருகலாக பொரிய வச்சு சேர்த்துக்குவாங்க. அதே போல் ஜீரகமும் சேர்த்துக்குவாங்க. இது ரெண்டுமே எங்களுக்கு பிடிக்காததுனால நான் அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போது பாதாமும் தேங்காயும் நல்லா பொரிஞ்சிருச்சு. அதை வந்து ஒரு கிண்ணத்துக்கு நான் மாற்றி வச்சுட்டேன். கொஞ்சமாக மட்டும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ எப்போவுமே பிரியாணிக்கு தம்மு போடக்கூடிய தட்டு இல்லைன்னு தோசைக்கல் இருந்தால் அதை கீழே எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே குக்கரை வச்சுட்டு நல்லா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஒருவேளை இந்த அடுப்பில் நீங்கள் ஹையில் எரியுது அப்படின்னா சின்ன அடுப்பில் தூக்கி வச்சுட்டு நீங்கள் வந்து சிம்மில் வச்சுட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்க எல்லாத்தையுமே சேர்த்துட்டு மிச்சமாக நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம்ல அதையும் மேலே சேர்த்து விட்டுருங்க, கலந்து விட வேண்டாம். இப்போ விசில் எதுவுமே போடாமல் நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நீங்கள் சரியாக ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் நான் வச்சுருந்தேன். எனக்கு சூப்பராக குக்காகி வந்துருச்சு. நீங்கள் செய்யக்கூடிய அளவு அதிகமாக இருந்துச்சுன்னா அதே மாதிரி டைமும் கொஞ்சம் அதிகமாகும். இடையில நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், பயப்படவே வேண்டாம். கத்தி ஒன்று எடுத்து நான் லைட்டாக குத்தி பார்த்தேன், நல்லா வெந்துருச்சு. ஓரங்களில் பாருங்கள், நம்ம பட்டர் பேப்பர் கேப்பர் எதுவுமே போடலை, சூப்பராக ஒட்டாமல் வந்துருச்சு. இந்த மாதிரி நான் வந்து கரண்டியை வச்சு ஓரங்களில் எடுத்துகிட்டு அப்படியே கவுத்தி போட்டுட்டேன். எந்த அளவுக்கு சூப்பராக நமக்கு விழுந்துருச்சுன்னு பாருங்கள்.
இதை அப்படியே நம்ம ஒரு மூடியை போட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்தோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் வந்து சூடாக இருக்கும்போதே வந்து சாப்பிடணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இதை இப்போ சூடாகவே கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதுலேருந்து ஒரு பீஸ் மட்டும் கட் பண்ணிவிட்டு நான் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சூடாக இருக்குது. அந்த லேயர் லேயராக ஒரிஜினல் கலத்தப்பம் மாதிரியே வந்திருக்கு. ஒரிஜினல் கலத்தப்பம் இப்படி தான் செய்வாங்க. ஜீரகமும் வெங்காயமும் மட்டும்தான் மிஸ்ஸிங். அது வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.